ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரிமா சங்கம் சார்பில் இருநூத்தி பதினெட்டாவது இலவச கண் பரிசோதனை முகாம். ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தென்காசி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் உதவியுடன் ஆலங்குளம் அரிமா சங்கம் சார்பில் இருநூத்தி பதினெட்டாவது இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு ஆலங்குளம் அரிமா சங்கம் தலைவர் லயன் திருமலை செல்வம் தலைமை தாங்கினார். செயலாளர் வில்லியம் தாமஸ், பொருளாளர் எம் எஸ் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் அருள் பல் மருத்துவமனை மருத்துவர் அருள் பிரகாஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். திருநெல்வேலி அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்களுக்கு அரிமாக்கள் சால்வை அணிவித்து கௌரவித்தனர். இந்த நிகழ்வில் மூத்த அரிமாக்கள் lion popular Sellathurai, lion Udayaraj, zone chairman Selvam, Iron Kannu, Shankar, S P Murugan, K S Thangaselvam, S Balasubramanian, Krishnan, Vaithilingam என்ற ராஜ், துரைராஜ், எஸ் கண்ணன், ஆர் சரவணன், ஹரிச்சந்திரன், செல்வகுமார் உட்பட அரிமா சங்க நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். இந்த முகாமில் ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் பயனடைந்தனர். இதில் அறுபத்தி எட்டு பேர் கண்புரை அறுவை சிகிச்சைக்காக தேர்வு செய்யப்பட்டனர்.